அன்பு உறவுகளுக்கு வணக்கம். தமிழ்நாடு அரசியல் என்பது ஒரு முக்கியமான காலகட்டத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அடிப்படையில் கல்விங்கிறது என்ன அப்படின்னா, கடந்த காலத்தை நாம் படிப்பது தான், கடந்த காலத்தை நாம் தெரிந்து கொள்வது தான் கல்விங்கிறது. அதில் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வரலாறு, அறிவியல், ஒழுக்கம், இப்படி எல்லா வகையான விடயங்களையும் நம்ம படிக்கிறோம். அந்த படிப்புங்கிறது, கல்விங்கிறது நாம் கடந்த காலத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக செய்கின்ற ஒரு வேலை தான். ஏன் அந்த கடந்த காலத்தை நாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நமக்கு கடந்த காலம் தெரியவில்லை என்றால் எதிர்காலத்தை நம்ம திட்டமிட முடியாது. கடந்த காலத்தில் என்னென்ன நிகழ்வுகள் எப்படி எப்படி நடந்திருக்கு, அது அந்த மாற்றங்களுக்கு எதெல்லாம் காரணமாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம கல்வியாக பயில்றோம். அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே நம்ம உணர்வோடு கலக்கும்போது எதிர்காலத்தில் நான் எந்தெந்த மாதிரியான சூழல்கள் உருவாகும், எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் அமையும் அப்படிங்கிறத நமக்கே அந்த அறிவு சொல்லிக் கொடுக்கும். அதை வைத்து நம்ம எதிர்காலத்தை திட்டமிட்டு அதை நோக்கி நம்ம நகரும்போது நம்மளோட வெற்றிகள் இயல்பானதாக அமையும். அப்படி தமிழர் வரலாற்றில் நாம் முக்கியமாக கற்றுக்க வேண்டியது, தெரிஞ்சுக்க வேண்டியது, படிக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா ஈழ வரலாற்றை நாம் தெரிஞ்சுக்கணும். ஈழ வரலாறு என்பது முடிந்து போன விடயம் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஆனால் முடிந்த விடயத்தை நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு நிலத்தில், ஒரு தாய் நிலத்தில் தாய்க்குடிகள் சிறுபான்மை மக்களாக மாறினால் எந்த மாதிரியான விளைவுகளை அது உருவாக்கும் அப்படிங்கிறத நம் ஈழ வரலாற்றை படித்தோம் என்றால் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நம் கண் முன்னே நம் இன உறவுகள் அழித்து ஒழிக்கப்படும் போது நாம் எந்த ஒரு வேலையும் செய்யாமல், அதற்காக நம்ம எந்த முயற்சிகளையும் எடுக்காமல், நாம இல்லை, நாம சராசரி மக்கள் ஒரு சிலர் போராடணும், எல்லாமே பண்ணோம். ஆனால் நமக்கான அதிகாரம் அதை நோக்கி எந்த வேலையும் செய்யலை, நாடகம் ஆடியதை தவிர எந்த வேலையும் செய்யலை அப்படிங்கிறத நாம் எல்லோருடைய புரிதல். அப்படி நம் இனம் முன்னே, அப்படி நம் கண் முன்னே நடைபெற்ற அந்த இனச்சாவின் அடிப்படை என்ன அப்படின்னு சொல்லும்போது, நம்முடைய தாய்மண்ணில் நம் மக்கள் சிறுபான்மை, மொழி சிறுபான்மை மக்களாக மாறியது தான் அடிப்படையாக இருக்கும். அப்படி மாறினதுனால தான் இன்னைக்கு நம் இன மக்கள் முற்றும் முழுதாக அழித்து ஒழிக்கப்பட்டு சொந்த தாய் நிலத்திலே அகதிகளாக வாழக்கூடிய சூழலை அடைந்திருக்கிறோம். இதை நம் கண் முன்னாடி பார்த்த நாம நம் தமிழ் ஈழத்தில் நடந்த வரலாற்றை பார்த்த நம்ம படிக்கலை, நம் கண் முன்னே நடந்த ஒரு வரலாறு. அதை பார்த்த நாம நம் மண்ணில் எப்படிப்பட்ட அரசியலை கட்டணும், நம் மண்ணில் எப்படிப்பட்ட அரசியல் சூழலை நாம் உருவாக்கணும், கட்டமைக்கணும் அப்படிங்கிற அறிவை நாம் பெறணும். சும்மா வெறுமனே ஒரு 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 கடந்த காலத்தையோ ஒரு வரலாற்றையோ நம்ம படிச்சிட்டோம்னா அதுல நமக்கு அறிவு இல்லை. அந்த நம்மளுடைய படிப்பினைகளை நம் எதிர்காலத்தோட ஒப்பிட்டு நாம் எப்படி எதிர்காலத்தை திட்டமிடுகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்மளோட அறிவு. அப்படி நம் கண்முன்னே அழித்து ஒழிக்கப்பட்ட நம் இனம் இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன நிலைமையில நாம் இருக்கோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்த செய்தித்தாள்களில் வந்த செய்தி, பீகார், அதாவது வட இந்தியாவை சேர்ந்த பீகார் என்ற ஒரு மாநிலத்திலிருந்து மட்டும் 6.5 லட்சம் மக்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்களாக இருக்காங்க. இதை கேள்விப்பட்டோன்னே பல ஆண்டுகளாக அண்ணன் seeman அவர்கள் கூறியது நினைவுக்கு வந்தது. தமிழ்நாட்டில் வட இந்தியர்களின் குடியேற்றம் அதிகமாகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல தமிழ்நாட்டின் அரசியல் அதிகாரத்தை நிர்ணயிக்கக்கூடிய இடத்திற்கு வட இந்தியர்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு, விழித்துக் கொள்ளுங்கள் தமிழர்களே அப்படின்ட்டு பல மேடைகள்ல அண்ணன் seeman பல ஆண்டுகளுக்கு முன்பே சொன்னதெல்லாம் நமக்கு நினைவுக்கு வந்தது. அதையும் தாண்டி ஈழத்தில் சிங்களவர்கள் தமிழர்களை அடித்து விரட்டியது போல வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களை அடித்து விரட்டக்கூடிய காலம் வரும் அப்படின்னு அண்ணன் seeman பேசியதை நம்ம பார்த்துருக்கிறோம். ஆனால் இந்த அடித்து விரட்டக்கூடிய இடம்ங்கிறது ஒரு சில சம்பவங்கள் நடக்குது. இப்ப திருப்பூர்லாம் ஒரு சில சம்பவங்கள், திருப்பூர், ஈரோடு, கரூர் இந்த பக்கம்லாம் ஒரு சில சம்பவங்கள் நம்ம நடந்ததா செய்தித்தாள்களில் பார்த்தோம். இப்போ அரசியல் அதிகாரத்துல அவங்க கை வைக்கின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. வெறுமனே பீகார்ல இருந்து மட்டும் 6.5 லட்சம் பேர்னா ராஜஸ்தான், மேற்குவங்கம், பஞ்சாப் இப்படி உள்ளிட்ட வட இந்தியா முழுக்க உள்ள மக்கள் வேலை வாய்ப்பு அப்படிங்கிற பேர்ல தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எத்தனை பேர் ரேஷன் கார்டு வாங்கி, ஆதார் கார்டு வாங்கி, ஓட்டர் ஐடி வாங்கியிருக்காங்கன்னு இன்னும் நமக்கு முழுமையான தகவல் கிடைக்கல. பீகார்லேருந்து 6.5 லட்சம் பேர்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படி பார்த்தா கூட ஒரு 45 லட்சம் பேர் வட இந்தியாவை சேர்ந்தவங்க தமிழ்நாட்டில் வாக்காளர்கள் ஆகியிருக்காங்க அப்படின்னா இது மிகப்பெரிய ஆபத்துங்கிறத தமிழ் உறவுகள் புரிஞ்சுக்கணும். எந்த வகையில இது மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னா, தமிழ்நாட்டில் வாக்களிக்கக்கூடிய மக்களின் எண்ணிக்கையே வெறுமனே 4.5 கோடி மக்கள் தான். 45 லட்ச வாக்குகள் அப்படிங்கிறது 10% வாக்கு. 90 லட்சம் மக்கள், 90 லட்சம் வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்களிக்க தொடங்கிவிட்டார்கள் என்றால் 20% வாக்கு வட இந்தியர்களோட வாக்கு அப்படின்னு ஆயிடும். 20% அவங்க இங்கே வாக்களிக்கிற நிலை ஏற்பட்டால் தமிழ்நாட்டின் அரசியலை வட இந்தியர்கள் தீர்மானிக்கின்ற இடத்திற்கு வருவார்கள். ஏற்கனவே தமிழ்நாட்டில் தமிழர் அல்லாதவர்களோட ஆதிக்கம் ரொம்ப பெரிய அளவில் இருக்கு.
அதை தாண்டி நம்ம போராடி வெளில வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இன்னும் வெளியில வராம தவிச்சுக்கிட்டு நிற்கிறோம். இதை தாண்டி வட இந்தியர்கள் உள்ளே வந்தால் இந்த திராவிடம் வட இந்தியர்களை கையில் வைத்துக்கொண்டு தமிழர்களை இந்த மண்ணில் முற்று முழுதாக ஒழிக்கின்ற வேலையை செய்யும். தாய் தமிழ் உறவுகள் இதை சரியாக புரிந்து கொள்ளணும். இதை சாதாரணமாக எளிமையான நிகழ்வாக கடந்து சென்றுடக்கூடாது. தயவு செஞ்சு இந்த சாதிஸ்டுகள் திருந்தணும். நீங்கள் தமிழர்கள் என்ற இன உணர்வுக்கு வரணும். சாதியை தூக்கி ஓரமா வச்சிருங்க, ஓரமா வச்சிருங்க. சாதி மதம் இவைகள்லாம் தூக்கி ஓரமா வச்சுட்டு தமிழர் என்ற இன உணர்வுக்குள்ள வாங்க. இல்லை என்றால் திராவிடர்களும் வட இந்தியர்களும் சேர்ந்து தமிழ்நாட்டில் தமிழர்களை அடிக்கக்கூடிய நிலை வரும். அப்படிப்பட்ட சூழல் என் கண் முன்னே தெரியுது, நம்ம கண் முன்னே தெரியுது. இந்த அரசியலை பார்க்கும்போது அப்படிப்பட்ட சூழல் வரும்ங்கிறது நம்ம அப்படியே கண் முன்னே தெரியுது. பயமா இருக்கு. நம் பிள்ளைகளை எப்படி இந்த மண்ணில் வாழப்போகிறார்கள், நம் மண்ணில் எப்படி நமக்கான அரசியல் கட்டமைக்கப்பட போகிறது அப்படின்லாம் நினைக்கும் போது பயமா இருக்கு. என் தாய் தமிழ் உறவுகள் இதை புரிஞ்சுக்கணும். இதை சாதாரணமாக எளிமையானதா நீங்க கடந்து போயிட்டீங்கன்னா அடுத்த தலைமுறை உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் பேர பிள்ளைகளுக்கும் நீங்கள் பதில் சொல்லக்கூடிய நிலை உருவாகும். அவர்கள் நம் முகத்தில் காரி உமிழ்வார்கள். அப்படிப்பட்ட சூழல் உருவாகும். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் 10 ஆண்டுகளுக்கு முன்பு தான் இதெல்லாம் சொன்னார். 10 ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய மாற்றம் தெரியுது, கண் முன்னே தெரியுது. இன்னொரு 10 ஆண்டுகள், அடுத்த 10 ஆண்டுகள் போணுச்சுன்னா ரொம்ப கொடுமையான சூழல் தமிழ்நாட்டில் வரும். ஈழத்துல அடிக்கும்போது அவங்களுக்காக ஏதோ ஒரு குரல் கொடுக்கவாது தமிழ்நாடுன்னு ஒன்று இருந்துச்சு. தமிழ்நாட்டிலேருந்து அடிச்சு விரட்டுனா நீங்கள் உலகத்தோட எந்த மூலைக்கு போனாலும் அகதி தான். உங்களுக்காக குரல் கொடுக்க ஒரு அரசாங்கமோ ஒரு நிர்வாகமோ உறுதியாக இருக்காது. அதை தமிழர்கள் உணர்ந்து தெளியணும். சாதிய வட்டத்துக்குள்ளேருந்து வெளியில வரணும். சாதியை வச்சுக்கிட்டு நீ வட இந்திய நம்மளை அடிக்க ஆரம்பிச்சானா, திராவிடனும் வட இந்தியனும் சேர்ந்து தமிழர்களை அடிக்க ஆரம்பிச்சானா சாதி பார்த்தெல்லாம் அடிக்க மாட்டாங்க. அது முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழர்கள் அதை புரிஞ்சுக்கணும். வட இந்தியனும் திராவிடனும் சேர்ந்து தமிழர்களை அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா சாதி பார்த்து அடிக்க மாட்டான், மொத்த பேரையும் அடிப்பான். அந்த நிலை உருவாகிடும். கவனமாக இருந்து தமிழ்நாட்டில் தமிழ் மண்ணில் தமிழ் தேசிய அரசியல் உருவாக நீங்க எல்லாம் உழைக்கணும். நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். அதை நோக்கி இந்த அரசியலை நகர்த்து கொண்டு போகணும்.
அன்பு உறவுகள், 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த கொள்கை கோட்பாடுகள், தமிழ்நாட்டில் தமிழர் அரசியல், தமிழ் தேசிய அரசியல்னு பேசக்கூடிய, அதை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னத்தில் வாக்கு செலுத்தி வலிமை பெற செய்யணும். இதை விட்டுட்டீங்கன்னா நமக்கு அடுத்த வாய்ப்பு கிடைக்காது. அடுத்த 5 ஆண்டுகள் இவர்களோடு நம்ம போராடணும். இன்னைக்கு 6.5 லட்சம் பீகாரிகள் வாக்காளர்களாக மாறி இருக்காங்க. அடுத்த 5 ஆண்டுகளுக்குள்ள எத்தனை லட்சம் வாக்காளர்கள் வட இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வருவாங்கன்னு தெரியாது. எப்படிப்பட்ட தமிழ்நாடாக இது மாறி நிற்கும் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. நம்ம ஊகிக்கிறத பார்த்தா இதோட ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம யூகிக்கிறோம். அந்த நிலை வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்க உறுதியா நாம் தமிழர் கட்சியை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தணும். இதை தாய் தமிழ் உறவுகள் உறுதியாக செய்யணுங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி.